வணக்கம். நாமக்கல்லில் நடைபெற்றது ஒரு போட்டி மோதல். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் திமுக மற்றும் பாஜக கூட்டணியை நேரடியாக குறிவைத்து மக்களுக்கு முன்னால் ஒரு சவாலும் விட்டுள்ளார். என்ன சவால்? யாரை தாக்கினார்? முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். நாமக்கல் மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை இரவு முதல் திரண்ட தொண்டர்கள் மத்தியில் பேசிய விஜய் தனது பேச்சை இரண்டு பகுதிகளாக பிரித்துள்ளார். முதலில் திமுகவின் பொய் வாக்குறுதிகளை கடுமையாக தாக்கினார். அவர் சொன்னது இதுதான்: புதுசா எதுவும் சொல்லவில்லை என்கிறார்கள். புதுசா அப்படி என்ன சொல்றது? நாங்கள் திமுக மாதிரி பொய் வாக்குறுதி கொடுக்க மாட்டோம். முதலமைச்சரை நோக்கி நகைச்சுவையுடன் குத்துவட்டாக கேட்டார். செவ்வாய் கிரகத்தில் IT company திறப்போம், அமெரிக்காவுக்கு ஒத்தையடி பாதை, வீட்டிற்குள் ஏரோப்ளேன் விடுவோம் என்று முதலமைச்சர் சார் மாதிரி அடித்து விடலாமா என்று கேட்டு தனது கட்சி சாத்தியமானதையும் செய்யக்கூடியதையும் மட்டுமே செய்யும் என்று உறுதியளித்துள்ளார். ஆனால் இதைவிட பெரிய தாக்குதல் திமுக மற்றும் பாஜகவுக்கு இடையே உள்ள ரகசிய உறவு குறித்தது. விஜய் தனது பேச்சில் ஒரு முக்கியமான எச்சரிக்கை விடுத்தார். அவர் சொன்னார், திமுகவுக்கு ஓட்டு போட்டால் பாஜகவுக்கு ஓட்டு போட்ட மாதிரிதான். அவர் இன்னும் தெளிவாக்கினார், திமுக குடும்பம் பாஜக உறவுடன் அண்டர்லிங்க் வைத்துள்ளனர். வெளியில் அடித்துக் கொள்வார்கள், ஆனால் இருவரும் ஒன்றுதான். இதன் அர்த்தம் என்ன? விஜயின் கூற்றுப்படி திமுகவும் பாஜகவும் வெளியில் பகைவர்களைப் போல நடிக்கிறார்கள், ஆனால் உள்ளூரில் கூட்டணி உள்ளது என்று குற்றம் சாட்டினார். மேலும் அதிமுகவை சந்தர்ப்பவாத கூட்டணி என்று குறிப்பிட்டார். இந்த அனைத்து விமர்சனங்களுக்கும் பிறகு விஜய் மக்களை நோக்கி நம்பிக்கையுடன் செய்தியை தெரிவித்தார். அவர் சொன்னார், வருகிற தேர்தலில் தவெக திமுக இடையேதான் போட்டி. அவர் மக்களை நேரடியாக கேட்டார், நண்பா நண்பி, தோழா தோழி, என் மீது நீங்கள் இவ்வளவு நம்பிக்கை வைத்துள்ளீர்களா? அதன் பிறகுதான் அவர் தனது பிரச்சாரத்தின் மிகவும் சாத்தியவாத வரிகளை பேசினார். ஒரு சவால். விஜயின் வார்த்தைகள் பார்த்திடலாம், ஒரு கை பார்த்திடலாம். நானும் என்னமோ ஏதோ என்று நினைத்தேன், பார்த்து விடலாம். நம்பிக்கையுடன் இருங்கள், வெற்றி நிச்சயம். சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜயோட இந்த சவால் வெற்றி பெறுமா? திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே இருக்கிறது ரகசிய உறவா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி அரசியல் அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அரசியல் வீடியோக்கள் உங்களுக்கு சீக்கிரமே வந்து சேர்றதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.